முதல்ல ஐஸ்வர்யா மேம் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் ஏன்னா இங்கே வந்து நான் நிற்கிறதுக்கு காரணம் அவங்க தான் அவங்களுக்கும் விஷ்ணு ரங்கசாமி பிரதருக்கும் ரொம்ப நன்றி என்ன சொல்றது தெரிலன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணத்தில் என் லைஃப்பில் இருந்தேன் ஏன்னா இந்த கொரோனா அதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஒரு தடவை அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன் பட் ஆனால் பதினாறு பதினேழு வருஷம் ஆயிடுச்சு வந்து கரெக்டாக தான் இருக்கிறோம் ஆகுது என்ன பண்றதுன்றது தெரியல சரி போதும் சினிமா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன் அப்போதான் வந்து எனக்கு மேம் கிட்ட இருந்து ஒரு கால் வந்தது இந்த மாதிரி அச்சு தான் சொன்னாங்க பெரிய நான் நினைச்சேன் ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயமா இருக்கும் நான் வில்லனா இருந்தா கேட்டேன் நான் போனோம் மாதிரி ரெண்டு பேர் பண்றாங்கன்னு வில்லனா இருக்கும் இல்லை ஏதாவது சின்ன கேரக்டர் இருக்கும் பட் இந்த படத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாட்டு கதையை சொல்லி அதுக்கப்புறம் சார் நடிக்கிறாங்க இதெல்லாம் சொன்னாங்க என்னால் அப்பதான் நான் பிலீவ் பண்ணேன் கடவுள் வந்து எனக்கு கொடுத்து கிஃப்ட் இது என்னை திருப்பின்னு என்னோட ஜேர்னி இங்கே நிறைய இருக்கு சினிமாவில் நான் இருக்கணும் இருப்பேன் அப்படின்னு எனக்கு நம்ப வச்சுது ஸோ என்னைக்குமே நான் உங்ககிட்ட பல தரவு இருக்கேன் ஜாஸ்தியாக சொல்கிற மாதிரி கூட இருக்கும் உண்மையாகவே மனசார சொல்கிறேன் நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் தேங்க்யூ மேம் அதுக்கப்புறம் விஷ்ணு பிரதர் அவர் இந்த படத்தில் போட்ட உழைப்பு வந்து ரொம்ப பெருசு அவர் கண்டிப்பா சினிமால ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு நான் கடவுள வேண்டிக்கிறேன் கண்டிப்பா வருவாருன்னு நான் நம்புறேன் ஸோ அவருக்கும் நன்றி அதுக்கப்புறம் செந்திலண்ண செந்திலனெல்லாம் வந்து எனக்கு இவ்வளோண்டு உண்டு தெரியும் ராமராஜன் சார் வீட்டுக்கு வந்து அவரு கவுண்டமணி சார்லாம் வந்து சீட்டு விளையாடுவாங்க அப்போ உள்ள தெரியும் அப்புறம் தம்பி ராமையா சார் எனக்கு நான் எனக்கு எப்படியாவது ஒரு நல்லது நடந்துடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சேரும் சார் ஒருத்தங்க அதுக்கப்புறம் எனக்கு மூணார் ரமேஷன் மூணார் ரமேஷன் வந்து இந்த படத்து மூலியமா வந்து அவர் வந்து டெய்லி ஃபோன் பண்ணி என்னடா தம்பி அப்படின்ட்டு உரிமையா பேசிட்டு இருக்கிறோம் ஸோ அவ்வளோ க்ளோஸ் ஆயிட்டாங்க ரொம்ப நன்றிண்ணா தங்க சார் சில நேரங்களில் ந நானும் விஷ்ணுன்னு ஜா ஆக்சுவலி நிறையவே ஓட்டியிருக்கோம் அந்த அந்த ஃப்ளோவில் நிறையா ஓட்டிருக்கோம் பட் எதையுமே ஃபீல் பண்ணாமல் எப்போவுமே சந்தோஷமாக இருப்பாப்ல ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி அதுக்கப்புறம் வரேன் அப்புறம் நிரோஷம் மேம் தேங்க்யூ வெரி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ விவேக் பிரசன்ன பிரதர் அதே தான் எனக்கு வந்து ரொம்ப கொஞ்ச நாள் தான் பழகணும் ஆனால் வந்து ஒரு பிரதர் மாதிரி பார்க்குறாரு இந்த மாதிரி இந்த கதை கேட்டேன் உனக்கு இது நல்லாயிருக்கும் அப்படின்லாம் ரெகுலராக ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு மேலே ஆக்கர வச்சுருக்கீங்க தேங்க்ஸ் திவாகர்னா நீங்களும் மேலும் மேலும் வளரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன் அப்புறம் விஷ்ணு என் ஃப்ரெண்ட் ரொம்ப வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம் ஏதாவது ஒரு படம் பண்ணணும் நடுவில் கூட வந்து ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணணும் என்னோடய பிரதர் டிரெக்ஷனில் யுவன் சார் மியூசிக் விஜய் சேதுபதி சார் டைலாக்ஸ் எல்லாம் போட்டு அனௌன்ஸ் பண்ணும் பட் அது டேக் ஆஃப் ஆவல அது வந்து ஒரு பாக்ஸிங் பேஸ் பண்ண ஒரு கதை அது டேக் ஆஃப் ஆகல பட் நிறைய நாள் வந்து ரெண்டு பேரும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் வந்து மாற்றி மாற்றி தோல் சாஞ்சு அழுதுருக்கோம் அதே மாதிரி நிறைய சண்டை போட்டிருக்கோம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் எல்லாமே இருக்குது பட் என்றைக்குமே வந்து இந்த படம் வந்து ஏன் இன்னும் ஸ்பெஷல் ஆகுது அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டாக அது ஒத்துப்பான்னு நினைக்கிறேன் ரெண்டு பேருமே அவ்வளோ பார்த்துருக்கோம் அவ்வளோ பிரச்சனைகள் அவ்வளோ சந்தோஷம் எல்லாம் கூட ஒன்று பார்த்துருக்கோம் ஸோ அவ அவர் கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷம் அப்புறம் தலைவர் இந்த படத்தோட எனக்கு டேக் அவே வந்து இந்த படத்தோட லேர்னிங் நான் லேர்னிங் ஒன்று அப்புறம் சார்கிட்ட இருந்து கிடைச்ச அப்ரிசியேஷன் எனக்கு என் மேல கான்பிடென்ஸே இருக்காது எப்போ போனாலும் ஏன்னா வெற்றி அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா அது மாத்திரும் எல்லாத்தையும் பட் அது இல்ல அப்படின்னும் போது நம்ம கரெக்டா பண்ணுறோமா தப்பா பண்ணுறோமான்ற ஒரு டவுட்லேயே தான் இருப்பேன் ஆனால் சார் என்ன வந்து ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டு சொன்னாரு வெரி வெரி குட் ஆக்டர் ரொம்ப நல்லா பண்ற அப்படின்ட்டு அது வந்து அவர் யோசிக்கலாம் மாட்டார் அப்படியே ஒன் ஸ்பாட் கைத்தட்டி நம்மளுக்கு எனக்கு ஒரு சீன்ல வந்து என்ன கட்டி பிடிச்சி அவ்வளவு பக்கத்துல உட்காரு அப்படின்னு சொல்லி அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க என்ன மட்டும் இல்ல யார் நல்லா பண்ணாலும் அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணுவாங்க ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து எனக்கு அப்படியே அடுத்த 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 நாள் அடுத்த படம் முடிச்சு அடுத்த இன்னொரு படம் போறேன் கேமராவை ஃபேஸ் பண்றேன் அப்படியே வா பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு ஸோ அவருக்கு அவர் கூட நடிச்ச அந்த தேர்ட்டி பிளஸ் டேஸ் வந்து லைஃப்ல மறக்க முடியாது அவர்கிட்ட நான் இன்னொன்னு ரொம்ப முக்கியமா பார்த்தது வந்து சார் இன்னும் வந்து அவர்கிட்ட நான் நிறைய பேசுற சான்ஸ் கிடைக்கும் போது நிறைய கேள்வி கேட்பேன் சார் கிட்ட சார் ஓப்பனாக கேட்டேன் சார் எனக்கு திருப்பியெல்லாம் என்ன அவங்கள பார்ப்பனான்னு கூட தெரியாது சில விஷயங்கள்லாம் கேட்கலாமா சார் நான் கேளுங்க கேளுங்க அப்படின்னாரு அப்போ நான் வந்து சார் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களே சார் ஏதாவது ஒன்று ஓட்டிக்கிட்டே இருக்கீங்களே சார் மைண்டில் அப்படின்னும் போது அவர் சொன்னார் இந்த சீன் எவ்வளோ நேரம் எடுப்பீங்க எடுப்பாங்க விக்ராந்த் அப்படின்னாரு நான் சொன்னால் ஒரு ஒன் ஹவர் சார் சின்ன சீக்வன்ஸ் சார் ஒன் ஹவர்ல எடுத்துருவாங்க இந்த ஒன் ஹவர்ல வந்து நம்ம டென் செகண்ட்ஸ் வேஸ்ட் பண்ண முடியாது நமக்கு அப்புறமும் இந்த சீன்ஸ்லாம் வந்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும் இது வந்து எனக்கு வந்து பாலச்சந்திர சார் சொல்லி கொடுத்தது என்னை திட்டிக்கிட்டே இருப்பார் நான் வந்து நான் சொல்லி கொடுக்கறத நடிக்கிறதுக்கு நூறு பேர் இருக்கிறான் ரஜினிகாந்த் என்ன பண்றாரு ரஜினிகாந்த் இந்த சீன் எப்படி எப்படி பியூட்டிஃபுல்லா ஆக்குறாரு அப்படிங்கிறது எனக்கு அந்த அந்த குரலை எனக்கு வந்து டெய்லி ஒரு ஒரு நாளும் கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன் அவர் இன்னமும் அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா அவர் ஃபீல் பண்ணவே இல்லை பாலச்சந்தர் சாரோட ஸ்டூடெண்ட்டாகவே இருக்கிறாரு இன்னும் கத்துக்கிட்டே இருக்காரு தம்பிராமே சார் சொன்ன மாதிரி ஃபிஜிப்டியா இருப்பார் ஷூட்டிங் ஸ்பாட்ல அதாவது ஒரு அஞ்சாறு படம் பண்ண ஹீரோ எப்படியாவது ஒரு ஸ்டெப் மேல போயிடணும் இன்னும் ஹிட்டு குடுத்துட்டு அந்த லெவலுக்கு போயிடணுன்ற மாதிரியே இருக்காங்க அவரோட அவரோட டிசிப்ளின் இதெல்லாம் வந்து கண்டிப்பா போய் மேம் சொல்லியிருப்பாங்க இந்த கேரக்டர் ஏன்னா நான் பண்ற கேரக்டர் வந்து இண்டஸ்ட்ரியில எவனா இருந்தாலும் பண்ணுவான் டவுட்டே கிடையாது அவ்வளவு பேர் பண்ணி கேட்டு நிறைய நோஸ் சொன்ன கதைகள்லாம் நான் கேட்டிருக்கேன் பட் அது எனக்கு அமைஞ்சிருக்குன்றது வந்து உண்மையாகவே என்னோட ஃபேமிலியோட பிரேயர்ஸ் தான் நான் நினைக்கிறேன் ஸோ சார் வந்து நான் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு அவருக்கு மிகப்பெரிய நன்றிகள் லைக்கா சுபாஷ்கரன் சார் எங்களோட ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருக்கிற தமிழ் குமன் சார் இவங்க எல்லாருக்கும் நன்றி பத்திரிக்கையாளர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ